ஆக நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒன்பதாம் பத்து ஐந்தாம் திருமொழி, சரிதானே? இது திருக்குறுங்குடி பாசுரம். இது ஒரு தலைவி பாசுரம். தலைவி தனது தலைமகனிடம் தலைமகன் உள்ள இடத்தில் கொண்டு விடும்படி உற்றாரை வேண்டி கூறிய பாசுரம். என்னோட பிரியமானவன் திருக்குறுங்குடியில் இருக்கான், அங்கே போய் என்ன கொண்டே விட்டுருங்கோ, அதான் பாசுரம். புரிஞ்சுடா? எங்கேனையோ அன்னை மீர்காலையும் அப்படி தான் இருக்கும். அந்த பெருமாளை என்ன சேவிக்க வச்சு நான் எனக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு அந்த பொண்ணு சொல்லும். அதுவும் தலைவி பாசுரம் தான். ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இந்த பாசுரத்தை பார்ப்போம். முதல் பாசுரம். தவள விசும் தவள விளம்பிறை தவள கிளம்பிறை துள்ளு முன்னீர் தன்மலர் தென்றலோடு அன்றில் ஒன்றி துவள என் நெஞ்சகம் சோர ஈரும் சூழ்வனினாள் துயிலாதிருப்பேன். இவளும் ஓர் பெண்குடியென்று பெண் கொடியன்றிரங்கான் என்னலம் ஐந்து முன் கொண்டு போன குவளை மலர் நீரவண்ணர் மன்னு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமே உய்த்துடுமேன். அந்த குறுங்குடிக்கில் போய் என்னை விட்டுருங்கங்கிறது தான் கடைசி லைன். குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமேன் அப்படின்னு தான் எல்லா பாசுரமும் முடியும். முதல்ல மேலே பார்ப்போம். தவள இளம்பிறை அப்படின்னு தனியாக பிரிச்சுக்கோங்க. தவள இளம்பிறைனா வெண்மையான சந்திரன், சந்திரன் கூட இல்லை அதனோட பிறை. தவள இளம்பிறை துள்ளு முன்னீர், அப்புறம் கடலில் இருக்கிற ஜலம், அப்படி அலையடிச்சுட்டு இருக்கிற நீர். தன்மலர் தென்றலோடு, தன் மலரெல்லாம் தொட்டுன்னு வர்ற தென்றல் காற்று. அன்றில் ஒன்றி துவள, இந்த அன்றில் பறவை கத்துறது மூல போன பதியத்தில் பார்த்தோம். இதெல்லாம் சேர்ந்து என்ன கஷ்டப்படுத்துறதுன்னு அந்த தலைவி சொல்கிறோம். புரியுது? இதெல்லாம் தனித்தனியாக அர்த்தம் பண்ணிக்கோங்க. தவள இளம் பிறை துள்ளு முன்னீர் தன்பனர் தென்றலோடு அன்றில் ஒன்றி துவள என் நெஞ்சகம் சோர, இதெல்லாம் சேர்ந்து என்னுடைய நெஞ்சத்தை வருத்தப்படுத்துகின்றன. ஈரும் சூழ்வனினாள், ஈரும்னா அறுக்கிறது, வெட்டுறது, கத்தியால் கிழிக்கிறது, புரிஞ்சுங்களா? அந்த ஈரும் சூழ்வனினாள் துயிலாது இருப்பேன், நான் தூங்கல. புரியுது? பிரிவினால இதெல்லாம் நடக்குது. புரியுதா உங்களுக்கு? இன்னொரு தினம் படிக்கிறேன். தவள கிளம்பிறை துள்ளு முன்னீர் தன்மலர் தென்றலோடு அன்றில் ஒன்றி துவள என் நெஞ்சகம் சோர ஈரும் சூழ்வனினாள் துயிலாது இருப்பேன். இவளும் ஓர் பெண் கொடி என்று இறங்கார். அட அழகான பெண்ணியாயவோ அப்படின்னு என் மேலே இரக்கம் காட்டவில்லை. அதை எப்படி சொல்றார்? இவளும் ஓர் பெண் கொடி என்று இறங்கார் என் நலம் ஐந்து முன் கொண்டு போன ஏன்னா என் நலம் ஐந்துன்னா என்னுடைய ஐந்து இந்திரியங்களையும், என்னோட கண்ணு பார்க்கறது, காது கேட்கறது, இதெல்லாம் கூட பெருமாளோட போயிடுது. இந்த ஐந்துங்கிறது ஐந்து இந்திரியங்கள், ஞான இந்திரியங்கள் நம்ம படிச்சிருக்கோம், அதை தான் சொல்கிறேன். என் நலம் ஐந்து முன் கொண்டு போன குவளை மலர் நிறவண்ணர் மண்ணு. குவளை மலர் நிற அந்த கரு நெய்தல் பூ போன்ற சுவாமி அவர். அதனால அப்படி இருக்கார். குவளை மலர் நிறவண்ணர் மண்ணு அவர் இருக்கிற குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். கஷ்டமா படிக்க முடியுமா? தவள இளம்பிறை துள்ளு முன்னீர் தன்மலர் தென்றலோடு அன்றில் ஒன்றி துவள என் நெஞ்சகம் சோரையீரும் சூழ்வரினாள் துயிலாதிருப்பேன். இவளும் ஓர் பெண்குடி என்றிறங்கார் என் நலமைந்து முன் கொண்டு போன குவளை மலர் நிறவண்ணர் மன்று குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். தாதவிழ் மலர் மல்லிகை புள்ளி வந்த தன்மதியின் வாடையின்னே ஊதை திரிதந்து உழறி உண்ண ஓர் இரவும் உறங்கேன். உறங்கும் பேதையர் பேதமையால் இறந்திருந்து பேசிலும் பேசுக பெய்வளையார் கோதை நறுமலர் மங்கை மார்பன் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமென். தாது அவிழ் மல்லிகை, இதழ் விரிந்த மல்லிகை, இல்லை மகரதங்கள் தெரிக்கின்ற மல்லிகை. தாதுன்னா அப்படி இந்த வாசனை கொடுக்குற அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்குவோம். தாதவிழ் மல்லிகை புள்ளி வந்த, அதை போய் தடவுறது இந்த காற்று. புள்ளி வந்த தன்மதியின் கிளவாடை என்ன, இந்த காற்று கூட என்ன தொந்தரவு பண்ணுறது. மல்லிகை தடவி வந்த இந்த தென்றல் காற்றும் என்ன அப்படி வருது, இன்ன எனக்கு என்ன வருத்தத்தை கொடுக்கறது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. தாதவிழ் மல்லிகை புள்ளி வந்த தன்மதியின் கிளவாடையின்னே ஊதை திரிதந்து உடறி உன்ன, என்னை போல் ரொம்ப வருத்தப்படுறது இந்த காற்று இருக்கே. என்னை ஊதை திரிதந்து உழறினா என்னை வருத்தப்படுத்துறது. உழறி உண்ண ஓர் இரவும் உறங்கேன், ஒரு ராத்திரி கூட தூங்கலை. அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? முன்னூறு தினம் படிக்கிறேன். தாதவிழ் மல்லிகை புள்ளி வந்த தன் மதியின் கிளவாடை என்று ஊதை திரிதந்து உடறி உண்ண ஓர் இரவும் உறங்கேன். உறங்கும் பேதையர் பேதமையால், பேதமைன்னு அந்த ஊர்க்காரெல்லாம் இருக்கும் இல்லையோ, அவளுக்கு நான் படுற கஷ்டம் தெரியல, அதான் பேதமை. அதனால் அவன் தான் தூங்குறான். உறங்கும் பேதையர் பேதமையால் இருந்து, அன்னு அறிவில்லாம இருந்து உட்காந்து கதை பேசுகிறான், ஊர் வம்பு பேசுகிறான். இருந்து பேசிலும் பேசுக, பேசட்டுமே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பெய் வளை கையார் அப்படின்னா வலை போட்டுன்னு இருக்கா, அதை பற்றி சொல்கிறார். பெய் வளைன்னா உங்களுக்கு அர்த்தம் புரியுறதா? பெய் வளையார் இப்போ நடக்கிற போது கையில் இருக்க இது கீழே விழணும், அதான் பெய் வளைன்னு பேர். புரியுதா? வலை லூஸாக இருக்கணும், அப்போ தான் நான் கீழே விழணும் இல்லையா? அதனால் மழை பெய்கிற மாதிரி பெய் வளைங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவேன். இந்த இலக்கியத்தில் நிறைய பார்க்கலாம். பெய் வளையார் இவன் பற்றி பேசுவா பேசட்டும். அதுக்கப்புறம் தாயார் பிராட்டியை பற்றி சொல்கிறார். கோதையினர் மலர் மங்கை மார்பன் அப்படின்னு லக்ஷ்மி இருக்கிற மார்பை உடைய குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். படிக்க முடியுமா? சாதமிழ் மல்லிகை புள்ளி வந்த கண்மதியின் இளவாடையின்றே மூதை திரிதந்து உழறி உண்ட ஓர் இரவும் உறங்கேன்.
தமிழ் மல்லிகை புள்ளி வந்த கண்மதியின் இளவாடையின்றே உளறி உண்ண ஓரிரவும் உறங்கேன் உறங்கும் பேதையர் பேதமையால் இருந்து பேசிலும் பேசுக
உறங்கும் பேதையர் பேதமையால் இருந்து பேசிலும் பேசுக பெய்வளையார். கோதை நறுமலர் மங்கை மார்பன் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின்.
கோதை நறுமலர் மங்கை மார்பன் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின்.
இந்த பெய்வளையாருங்கிறது லட்சுமி கூட பொருந்தும், இருந்தாலும் இந்த பெய்வளையார் பேசுக அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கங்க. அடுத்த பாசுரம் போலாமா? காலையும் மாலை ஒத்துண்டு கங்குல் நாழிகை ஊழியில் நீண்டு உலாவும் போல்வதோர் தன்மை புகுந்து நிற்கும் பொங்கழலே ஒக்கும் வாடை சொல்லில் மாலவன் மாமணிவண்ணன் மாயம் மற்றுமுள அவை வந்திடாமுன் கோலமையில் பயிலும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உற்றுமின் உய்யுமே உய்த்திடுமின். குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். காலையும் மாலை ஒத்துண்டு, காத்தால வேலையும் சாயங்காலம் மாதிரி இருக்கான் அவளுக்கு. ஏன்னா காத்தால கொஞ்ச நேரம் கழிச்சு சாயங்காலம் ஆகிடும், அப்போ இவளுக்கு வருத்தம் ஆரம்பிச்சிடும் பெருமாள் பிரிவு அப்படிங்கிறது அப்படி இருக்க. காலையும் மாலை ஒத்துண்டு கங்குல் நாழிகை ஊழியில் நீண்டு உலாவும். ராத்திரி பொழுதோ ஊழியை விட ஒரு உகத்தை விட பெரிதாக இருக்குங்கிற இருக்க. புரிஞ்சுதா? காத்தால வந்தால் சாயங்காலம் ஆயிடுமேன்னு பயம், சாயங்காலமும் வந்தால் ராத்திரி வரும், ராத்திரி வந்தால் ஊழியில் பெரிது. இதெல்லாம் புரிஞ்சுடா. இதான் காலையும் மாலை ஒத்துண்டு கங்குல் நாழிகை ஊழியில் நீண்டு உலாவும் போல்வதோர் தன்மை புகுந்து நிற்கும். இது மாதிரியாக இருக்கு நினைக்க முடியாது இருக்கும் எனக்கு அப்படின்னு நான் வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. போல்வதோர் தன்மை புகுந்து நிற்கும் பொங்கழலே ஒக்கும் வாடை சொல்லில். சொல்லின்னா சொல்லப்போனால் வாடைக்காற்று இருக்கு பாருங்க, அதுவும் நெருப்பு மாதிரியாக இருக்கும். இதெல்லாம் பிரிவாற்றமையினால் வர விஷயம், ஒன்றும் கஷ்டம் இல்லை, உங்களுக்கு புரியும். மாலவன் மாமணிவண்ணன் மாயம் மற்றும் உள அவை வந்திடாமுன். நான் நேசிக்கிற பெருமாளும் ரொம்ப மாயனான், எல்லா மாயமும் செஞ்சு இன்னும் ரொம்ப கஷ்டம் என்ன வரத்துக்கு முன்னாடி அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுக்கலாம். அவன் இன்னும் எல்லா மாயத்தையும் செய்யலை, அது அப்படிங்கிறது மாதிரி அர்த்தம் பண்ணிக்கோங்க. மாலவன் மாமணிவண்ணன் மாயம் முற்றுமுள அவை வந்திடாமுன், எல்லா மாயத்தையும் என்னிடத்தில் அவன் பிரயோகிப்பதற்கு முன்னால் புரிஞ்சு என்ன பண்ணணும் நீங்க? கோல மயில் பயிலும் புறவின் மயில்கள் ஆடும் புறவின், புறவின்னா பொழில்கள் சூழ்ந்த குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். அவன் இன்னும் மாயங்களை என்னிடம் காட்டுவதற்கு முன்னால் குறுங்குடிக்கே என்னை கூட்டிட்டு போங்க. படிக்கலாமா சொல்லுங்க? காலையும் மாலை ஒத்துண்டு கங்குல் நாழிகை ஊழியில் நீண்டுலாவும் போல்வதோர் தன்மை புகுந்து நிற்கும் பொங்கழலே ஒக்கும் பாடை சொல்லில் மாலவன் மா மணிவண்ணன் மாயம் முற்றுமுள அவை வந்திடாமுன் கோலமயில் பயிலும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். கருமணி பூண்டு வெண்ணாகணைந்து கார் இமிலேற்றனர் தாழ்ந்துலாவும் ஒருமணி ஓசை என் உள்ளம் தள்ள ஓரிரவும் உறங்காதிருப்பேன். பெருமணி வானவர் உச்சி வைத்த பேர் அருளாளன் பெருமை பேசி குருமணி நீர் கொழிக்கும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். இந்த கருமணி பூண்டு வெண்ணாகணைந்து கார் இமிலேற்று அணர் தாழ்ந்து உலாவும். ஒன்று நான் அர்த்தம் ஒன்று தனித்தனியாக சொல்லலை. இந்த பசுக்கள்லாம் மேய்ச்சின்னு காளைகள் பசுக்கள்லாம் மேய்ச்சின்னு வருது திரும்பி. இந்த காளை மாடுகளை என்ன பண்ணுறது? இந்த நாகணைந்து பசுக்கள் மேலே மேலே ஏறுறது, இதோ பிரியத்தை காமிக்கிற மாதிரி வச்சுக்கோ. நாகணைந்து கார் இமிலே ஏற்றணர் தாழ்ந்துலாவும். கருமையான அந்த ஏர்களுடைய கழுத்தில் அணர்னா கழுத்தில் இருக்கிற மண், அந்த மணி அது சத்தம் போட்டுரும். முன்ன பாசுரம் படித்தோம், அதே மாதிரி தான் இங்கேயும் அந்த கற்பனை உங்கள்கிட்ட விட்டுறேன், திருப்பி படிக்கிறேன். கருமணி பூண்டு வெண்ணாகணைந்து கார் இமிலே ஏற்றனர் தாழ்ந்துலாவும் ஒரு மணி ஓசை என் உள்ளம் தள்ள. அதே சத்தம் என்ன இங்கே தொந்தரவு பண்ணு. என் உள்ளம் தள்ள ஓரிரவும் உறங்காதிருப்பேன். பெருமணி வானவர் உச்சி வைத்த, வானவர் உச்சி வைத்த பெருமணி, உச்சினா அவர்கள் தலையில் வைத்துக் கொண்டிருக்கிற பெருமணி சுவாமி பேரருளாளன் பெருமை பேசி. நீ காஞ்சிபுரத்தை சொல்றாரா தெரியல, ஆனால் அவனுடைய பெருமையெல்லாம் பேசி குருமணி நீர் கொழிக்கும் புறவின் மணிகள் வந்து சேர்கின்ற பொழில்கள் இருக்கிற இந்த ஊர் என்ன ஊர்? குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமேன். படிக்க முடியுமா பாருங்க. கருமணி பூண்டு வெண்ணாகணைந்த கார் இமிலேற்றனர் தாழ்ந்துலாவும் ஒரு மணி ஓசை என் உள்ளம் தள்ள ஓரிரவும் உறங்காதிருப்பேன். கருமணிவான் உச்சி வைத்த பேரருளாளன் பெருமை பேசி குருமணி நீர் கொழிக்கும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். திண்திமலேற்றின் மணியும் ஆயன் தீங்குழல் பூசையும் தென்றலோடு கொண்டதோர் மாலையும் அந்தி ஈன்ற கோல இளம் பிறையோடு கூடி பண்டைய அல்ல இவை நமக்கு பாவியேன் நாவியை வாட்டம் செய்யும் கொண்டல் மணி நிற வண்ணர் வந்து குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். திண் திமிலரேற்றின் திமில் ஏற்றின் மணியும், அதே தான் அந்த சத்தம் எருகளுடைய கழுத்தில் இருக்கிற மணி, அது மணியும் ஆயன் தீங்குழல் போசையும் கண்ணனுடைய குழலோசையும் தென்றலோடு கொண்டதோர் மாலையும் தென்றல் கடிக்கிற சாயங்கால பொழுதும் அந்தியீன்ற அந்தியீன்ற கோல இளம்பிறையோடு, அதே மாதிரி இளஞ்சந்திரன், இவைகளெல்லாம் சேர்ந்து என்ன இவைகளெல்லாம் கூடி பண்டைய அல்ல இவை நமக்கு முன்மாதிரி இல்லை. முன்னெல்லாம் நான் சந்தோஷப்பட்டேன். பண்டைய அல்ல இவை நமக்கு பாவியேன் ஆவியை வாட்டம் செய்யும், என்னுடைய ஆவியை வாட்டம் செய்கின்றன. கொண்டல் மணி நிற வண்ணர் மண்ணு மேகம் போன்ற நிறத்தை உடைய பெருமாள் இருக்கிற குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமேன். படிக்க முடியுமா பாருங்க. தின் திமில் ஏற்றின் மணியும் ஆயன் தீங்குழல் போதையும் தென்றலோடு கொண்டதோர் மாலையும் அந்தியீன்ற கோல இளம்பிறையோடு கூடி பண்டைய அல்ல இவை நமக்கு பாவியேன் ஆவியை வாட்டம் செய்யும் கொண்டல் மணி நிற வண்ணர் வந்து குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின்.